ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் விதைகள் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கேங்க. என்னென்ன அறுவடை பண்ணிட்டு வந்தேன்னா, கரிசலாங்கண்ணி வெள்ளை, அப்புறம் மஞ்சள், சங்குப்பூவில் வந்து பிங்க் கலர் அடுக்கு, கொஞ்சம் வந்து எகிப்து கீரை விதைகளும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்க பார்க்குறேன் விதைகளை. ஏன்னா நிறைய பேரே கேட்டிருக்கீங்க, ஒரு 20 பேருக்கு மேலே கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேங்க எவ்வளோ வருதுன்னுட்டு. அதே மாதிரி எனக்கும் டைம் வேணுங்க. ஏன்னா எல்லாமே விதைகள் ஈரமாக இருக்குது. இப்போ நான் கொரியர் பண்ணி விட்டேன்னா போஸ்ட்டு அது வந்து எத்தனை நாள் ஆகும்னு தெரியல வர்றதுக்கு. அதுக்குள்ளே அந்த விதைகள் வீணாக ஆகும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு. நான் வந்து காய வச்சு அதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. அடுத்த வாரத்தில் தான் அனுப்ப முடியும். இந்த இது வாடாமல்லி விதைகள் வந்து 3 ரகங்க. பிங்க் கலர், வயலட் கலர், அப்புறம் ஒயிட்டு, இந்த 3 ரகம் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கேங்க. நிறைய விதைகளே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இது காயணும், கொஞ்சம் காய வச்சு நான் அப்புறமா கொரியர் உங்களுக்கு போஸ்ட்டு அனுப்புகிறேன். ஈரத்தோடு போட்டேன்னா அந்த முளைப்பு திறன் வராதுங்க. அதனால் காய வச்சு போட்டால் தான் நல்லா முளைக்கும். அதேமாரி வெற்றிலை வெள்ளிக்கிழங்கும் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதையுமே நான் அனுப்பி விட்றேன் கேட்குறவங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் கேட்டவங்களுக்கெலாம் அனுப்பி விட்றேங்க. கொஞ்சம் எனக்கு டைம் மட்டும் கொடுங்க. அப்புறம் ஜினியா பூக்கள் வந்து அடுக்கு வந்து என்கிட்ட கொஞ்சம் தாங்க இருக்குது. ஏன்னா 2 பூ தான் நான் அடுக்கில் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். சிங்கிள் பெட்டல் நிறைய இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா ஜினியா வந்து மிக்ஸ் பண்ணி தான் போடுவேன். அப்புறம் காஸ்மோஸு இதெல்லாம் நான் அனுப்பி விட்றேங்க. எல்லாமே இருக்கிற விதைகள் எல்லாமே நான் அனுப்புகிறேன். அடுத்த வாரம் தான் அனுப்ப முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம.